அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 6ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் வளர்பிறை வெள்ளி அப்படிங்கிறது கூடுதல் விசேஷமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்பிறை சஷ்டி திதியும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி திதியை குமார சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லுவோம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அற்புதமான சஷ்டி நாளில் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், ஒரு குறிப்பிட்ட பொருளை 6 முடிச்சு போட்டு 6 முறை சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை குறித்தும் காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேங்க. அதை செய்வதன் மூலமாக இந்த ஆண்டு முடிவதற்குள்ள எந்தெந்த வகையிலிருந்தெல்லாம் உங்களுக்கு பணவரவு இருக்கணும்னு இருக்குதோ, அதாவது பணம் வரணும்னு இருக்குதோ, அந்தந்த வழிகளில் இருந்தெல்லாம் தடையில்லாமல் பணம் உங்களை வந்து சேர்ந்தடையும் அப்படின்னு சொல்லி வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த சஷ்டி திதியானது இன்று காலை 11:15 அப்படிங்கும்போது தொடங்கி இருக்குதுங்க. இது நாளை காலை 9:42 அப்படிங்கும்போது நிறைவடையுது. சாதாரணமாகவே பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களையும் வெள்ளிக்கிழமை நாளில் செய்யும்போது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் தரக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவருக்கு உரிய இந்த சுக்கிரவார கிழமையில நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு மிகுதியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயும் இது போல் சஷ்டி திதி இருக்கிறது, அதுவும் வளர்பிறை சஷ்டியாக இருக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர இன்று முருகப்பெருமானுக்கு உரிய 666 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படி இங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று டிசம்பர் மாதத்தின் 6ஆம் தேதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருடமானது 24வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 6 அப்படிங்கிறது கிடைக்குது. அடுத்தது இது சஷ்டி திதி. சஷ்டி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 6வது திதி. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது 6, சுக்கிர பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போதும் 6, எல்லாமே சேர்ந்து நமக்கு அம்சமாக அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக பாலைவனமாக வறண்டு இருக்கிற உங்களுடைய பர்ஸில் பண மழை பொழியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என் பர்ஸில் இது வரைக்கும் பணம்னு ஒன்று அதை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பர்ஸில் பணம் நிரம்பி வழியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சாதாரண பரிகாரத்தை கூட சில விசேஷமான திதிகள் நாட்களில் செய்யும்போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நாளும் கிழமையும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல தான் இந்த நாளை கெட்டியாக நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கரஹோரை நேரம் அப்படிங்கிறது பெஸ்ட்டு. அது பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 மணிக்கு இன்றைக்கி நமக்கு இருக்குது. அப்படியே அந்த நேரத்தில் செய்ய முடியாது, நாங்கள் மறந்துடுவோம், அல்லது அப்போ தான் நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டுருப்போம், வேலைப்பளு காரணமாக மறந்துடுவோம், அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இரவு 11 மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து பணத்தேவை இருக்கிற வீண் விரயம் ஆயிட்டே இருக்குது, கையில் பணமே நிற்க மாட்டேங்குது, பர்ஸில் பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற, அதுவும் பண கஷ்டம் தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவருக்காக நான் செய்யலாமான்னு மனைவி கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவும் பிடித்தமான பொருள்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்தமான பொருள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் தாந்திரீக பரிகாரத்தின்படி இந்த ஏலக்காயினுடைய வாசத்திற்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் நிறைய பரிகாரங்களுக்கு நம்ம சேனலில் ஏலக்காய் வந்து பயன்படுத்த சொல்லுவேன். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். நல்லா விதைகளெல்லாம் தெரியாத மாதிரி மூடின மாதிரி இருக்கிற ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயை எடுத்துக்கோங்க. பரிகாரம் செய்யறதுக்கு தானன்ட்டு ஏனா தானோன்னு இருக்கிறதா வந்துட்டு நீங்கள் எடுக்கக்கூடாது. நல்லா புதுசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. விதை வெளியே தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய அந்த நறுமணம் வந்து சீக்கிரமாக வெளியேறிடும். அதனால் மூடின மாதிரி இருக்கிறதா 6ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அல்லது க்ரீன் கலர் இருந்துச்சுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய கலர்ஸ் தான். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 1 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாணயமாக பார்க்கப்படுது. இது 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும், சுக்கிர பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயங்களை நீங்கள் முதல்லயே வந்துட்டு சுத்தமான தண்ணீரில் கழுவி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ முதல்ல ஒரு ஏலக்காய் வந்து எடுங்க. எடுத்துட்டு இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வந்த பேனாவால் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து உடனடியாக பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பலை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு சகோதரி இதை பயன்படுத்திய முக்கால் மணி நேரத்துக்குள்ளே, அதாவது 45 நிமிஷத்துக்குள்ளரையே வந்துட்டு எனக்கு கிடைக்க வேண்டிய பணம் வந்து கிடச்சிச்சு, இது எப்படி நடந்ததுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி எனக்கு நெகிழ்ச்சியாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை கூட நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். எப்போவெல்லாம் இந்த பரிகாரம் சொல்கிறனோ, அதுவும் இந்த சிம்பலை பயன்படுத்தி சொல்கிறனோ, அப்போவெல்லாம் உடனடியாக ரிசல்ட் கிடச்சிச்சின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் வந்து இருந்திருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் வந்து உங்களுக்கு இதே சிம்பிளையே வந்துட்டு பயன்படுத்த சொல்கிறேன். இப்போ இந்த சிம்பிளை நீங்கள் ஒவ்வொரு ஏலக்காயிலையும் பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக டிசைன்ஸ் தெரியுது இல்லையா, அதெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். இங்கே நான் உங்களுக்கு ப்ளைனாக ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே போதும். 6 ஏலக்காயிலையும் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம 6 1 ரூபாய் நாணயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது நீங்கள் அப்படியே வச்சாலும் பலன் தரும். இருந்தாலும் நம்ம இதை இன்னும் கொஞ்சம் பவர் ஏற்றணும் அப்படிங்கும்போது இதில் நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிள் போடும்போது ஆட்டோமேட்டிக்காகவே பண வரவு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த 6 1 ரூபாய் நாணயத்துலேயும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டியது. அதன் பிறகு ஒரு வெள்ளை நிற பேப்பரோ, அதாவது எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் பேப்பர் எடுத்துக்கிறது, அல்லது உங்கள் வீட்டில் வெள்ளை நிறத்தில் சின்னதாக ஒரு துணி இருக்குது, கர்ச்சீஃப் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எடுத்துக்கிறது. இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். மொத்தத்தில் ஒயிட் கலரில் ஏதாவது இன்றைக்கி நாம் ஒன்று பயன்படுத்தணும். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை. இப்போ வந்து இதில் 6 ஏலக்காய், 6 1 ரூபாய் நாணயம் இதெல்லாம் வச்சுட்டு இப்போ பேக்கெட்டாக இருந்தால் நீங்கள் வந்து பொட்டலம் மாதிரி வந்து கட்டிக்கோங்க. துணியில் வச்சிங்கன்னா சின்ன முடிச்சியாக வந்துட்டு வரும். அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் அதை கட்டிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போது I am a money magnet, I am a money magnet அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். இப்படி சொல்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்களுடைய பர்ஸில் பணம் நிறையா இருக்கிற மாதிரியும் உங்களுடைய பீரோவில் பணம் நிறையா இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. கணவருக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அவருடைய பர்ஸ்லையும் கூட நீங்கள் இதை வைக்கலாம். அவர் எதுவும் சொல்லலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவர் பர்ஸ்லையும் வந்து வைக்கலாம். 3 மாதங்கள் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டுங்க. 3 மாதங்கள் கழித்து பார்க்கும்போது இந்த ஏலக்காயினுடைய நறுமணமெல்லாம் சுத்தமாகவே வந்து குறைஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் இதை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போடுறதோ இல்லை சாம்பிராணி தூபம் காட்டும்போது இதை பவுடர் பண்ணி அதிலேயே போட்டு வீடு முழுவதும் காட்டுறதோ உங்களுடைய விருப்பம். அந்த 6 1 ரூபாய் நாணயங்களையும் நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு, கோவிலில் ஏதாவது உண்டியலில் போடுறதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிச்சோ இல்லையோ, ஆனால் இன்றைய நாளில் இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக பண வரவு பட்டையை கலப்போம் அப்படின்னு சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.